Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10க்கு 10 வால்க்கு எவ்வளோ AAC blocks வந்து தேவையாக இருக்குன்றது நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம AAC blocks என்னென்னு பார்க்கணும். ஸோ ஏஏசினா autoclaved aerated concrete blocks. So இந்த blocks பார்த்திங்கன்னா இது லைட் வெயிட்டாக இருக்கும். இது வந்து precast blocks made of sand, gypsum, lime, cement, fly ash, water and aluminium powder. So இதோட அட்வான்டேஜஸ் பார்த்திங்கன்னா இது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்கும், இன்ஸ்டலேஷன் ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதோட டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து பிரிட்டில், அதாவது ஈஸியாக உடையக்கூடியது. நெக்ஸ்ட்டு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ ஸ்மால் போர்ஸ் இருக்கும். So it will absorb moisture and lead to cracks. So இந்த கிராக்ஸ் எல்லாமே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நம்ம சொல்லணும். ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து ஒரு 10 × 10 வால்க்கு வந்து எவ்வளோ AAC blocks ரெக்வயர்டுன்றது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா size of AAC blocks available வந்து 4 இன்ச், 6 இன்ச், அடுத்து 8 இன்ச், 9 இன்ச் தான் சைஸ் ஆஃப் AAC blocks வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது என்னென்னா 8 இன்ச் blocks தான். ஸோ அதோட டைமென்ஷன் பார்த்திங்கன்னா 24 inch cross 8 inch cross 8 inch. So length, breadth, height. So நீங்கள் வந்து ஃபீட்டில் மாற்றினீங்கன்னா ஸோ இதுதான் உங்களுக்கு AAC பிளாக்கோட dimension. So AAC block area எவ்வளோ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 24 inch cross 8 inch. So ஏரியான்றது length into breadth. இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 192 ஸ்கொயர் இன்ச் கிடைக்கும். ஸோ நம்ம வால் என்ன எடுத்துருக்கோம்னா 10 feet cross 10 feet எடுத்துருக்கோம். ஸோ வாலோட ஏரியா பார்த்திங்கன்னா 100 ஸ்கொயர் ஃபீட்டு. ஆனால் இங்கே வந்து ஸ்கொயர் இன்ச்சில் இருக்குது, ஏரியா வாலோட ஏரியா வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. ஸோ நம்ம ஸ்கொயர் இன்ச் வந்து என்ன கன்வெர்ட் பண்ணுறோன்னா ஸ்கொயர் ஃபீட்டு கன்வெர்ட் பண்ணிடுறோம். ரெண்டையுமே ஒரே யூனிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணிடுறோம். ஸோ வால் ஏரியா வந்து 1 ஃபீட் 12 இன்ச் நம்மளுக்கு தெரியும். ஸோ 12ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாலோட ஏரியா வந்து ஸ்கொயர் இன்ச்சில் கிடச்சிரும். So 14,400 square inch. So இப்போ வந்து AAC block ஏரியாவும் ஸ்கொயர் இன்ச்சில் இருக்குது, வாலோட ஏரியாவும் ஸ்கொயர் இன்ச்சில் இருக்குது. ஸோ ஒரு பிளாக்கோட AAC பிளாக்கோட ஒரு ரேட் பார்த்திங்க அப்படின்னா அரௌண்ட் 95 to 105 rupees. So நான் அப்ராக்சிமேட்டாக 100 ருபீஸ் எடுத்து இதை கால்குலேட் பண்ணியிருக்கேன். So number of AAC blocks required வந்து wall area divided by 1 AAC block area. So wall area இந்த இருக்குது, டிவைடட் பை AAC block area போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 75 blocks வரும். So cost of 75 blocks பார்த்திங்கன்னா 75 into 100 rupees. So ஒரு பிளாக்கோட ருபீஸ் வந்து 100னா will be getting 7,500 rupees. Next இந்த AAC block எப்படி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மாட்டர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, ஒரு அட்ஹசிவ் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா பேக் மாதிரி வந்துடும். 40 kg back மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து இந்த பேக் வந்து it can be used up to 65 to 85 square feet. So அப்ராக்சிமேட்டாக 75 ஸ்கொயர் ஃபீட் எடுத்து இதில் சால்வ் பண்ணியிருக்கு. So number of bags required அப்படின்னா வால் ஏரியா வந்து 100 square feet divided by 75 square feet போட்டிங்கன்னா அப்படின்னா 1.33 வரும். ஸோ அப்போ ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா 1.5 பேக். ஸோ அட்ஹசிவ் பேஸ்டோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 300 to 700 rupees வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டிபெண்டிங் அப்பான் the brand பொறுத்து இந்த ரேட் எல்லாமே கொஞ்சம் மாறும். ஸோ அப்ராக்சிமேட்டாக 500 ருபீஸ் எடுத்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவை வந்து 1.5 bag. So 1.5 into rupees 500 போட்டிங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ் உங்களுக்கு வருது. ஸோ டோட்டல் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா காஸ்ட் ஆஃப் AAC block வந்து rupees 7500. Adhesive cost, அதாவது இந்த பேஸ்டோட காஸ்ட் வந்து 750 ருபீஸ். இதை கட்டுறதுக்கு வந்து லேபர் காஸ்ட் 2000 ருபீஸ் போட்டிங்கனாலும் 10,250 வருது. அதாவது 10 × 10 வால் வந்து AAC block use பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ரூபா வருது. ஸோ இது வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா 11,000 எடுத்திருக்கேன். அப்போ 4 வால் ஒரு ரூமுக்கு வந்து 4 வால்ஸ் மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை 44,000 வரும். ஸோ ஒரு சின்ன கம்பேரிசனில் கொடுத்துருக்கேன். கம்பேரிசன் பார்த்திங்கன்னா 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஸோ இது வந்து AAC block, இது வந்து brick. So for 100 square feet AAC block எவ்வளோ தேவைன்னா 75, பிரிக் வந்து 1200. பிளாக்கோட ரேட் வந்து 100 ருபீஸ், பிரிக்கோட ரேட் வந்து 10 ருபீஸ். அப்போ டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா 100 இன்ட்டு 75 போட்டிங்கன்னா இது வந்து 7500 வரும். பிரிக்கோட ரேட் வந்து 12,000 வரும். அப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 4500. So by using AAC block cost வந்து எவ்வளோ ரெடியூஸ் ஆகும்னா ஒரு 30 to 40% வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். So that's all. Thank you for watching. If you like this video, please subscribe our channel and support our channel.